அவளெல்லாம் செவ்விழும் கேடுகட்ட ஜென்மத்தை தயவு செய்து மிஸ்டர் Vijay Sethupathi, நாய் இவெல்லாம் ஒரு நாய், பாடி வெளியில வந்து பாருடி. இப்படி ஒரு பொம்பளை பொண்ணை தள்ளி விட்டுட்டு மெடிக்கல் இருக்கு, மெடிக்கல். எவ்வளோ அசிங்கமா இப்படி பேச முடியும், இப்படி நடந்துக்க முடியும்? எப்படிங்க ஒரு பொண்ணை பிடிச்சி அவன் தள்ள முடியும்? அந்த அந்த உயிருக்கு எதனா ஒரு ஆபத்து ஆயிருந்தா, ஒரு அதிர்ச்சியில அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து அந்த பேனிக் அட்டாக் இருக்கு. ஆஹ் அப்படி இருக்கும்போது அவங்கள அப்படி பிடிச்சி தள்ளி விடுறாங்களே,
அவங்க பொண்ணு கூட இல்ல, ரெண்டு குழந்தைங்களோட அம்மா அவங்க.
எப்படி அவங்க தள்ள முடியும்? எப்படி இந்த மாதிரி அசிங்கமா பிஹேவ் பண்ண முடியும்? இதெல்லாம் ஒரு பேட் எக்ஸாம்பிள் இல்லையா? இந்த மாதிரி நடந்துக்கிறது வந்து இது எவ்வளவு பெரிய ஒரு சமூக சீர்கேடு. நாளுக்கு நாள் இந்த சமூகத்துல வ வன்முறை அதிகமாயிட்டே இருக்குங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு ட்ரெயின்ல நாலு பசங்க ஒருத்தரை வந்து துண்டு துண்டா அறுத்து கஷ்டப்படுத்தி அவ்வளோலாம் பண்ணிருக்காங்க. தெய்வாதீனமா அந்த உயிர் பொழிச்சிடுச்சு. ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வல்காரிட்டி எங்க இருந்து வரும்? நம்ம பாக்குற திரைப்படங்கள்ல இருந்து கத்துக்கிட்டதா சொல்றாங்க. நிஜத்துல ஒரு ரியாலிட்டி ஷோல இப்படி நடந்ததுன்னா என்னங்க அர்த்தம்? அதுவும் ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை இப்படி நடத்த முடியுமா? அந்த கதவை திறந்து அப்படியே காலால எட்டி உதச்சி தள்ளி தள்ளி அத்தனை பேர் தடுக்கிறாங்க. மனசாட்சின்றது இல்லையா? அவளெல்லாம் செவ்விள்ள கொடுத்து செவ்விள்ள செருப்பால செவ்விள்ள அடிக்கணும். நாய் நாய் இவெல்லாம் ஒரு நாய், வாடி வெளியில வந்து பாருடி இந்த வீடியோ எல்லாம் சாவடி நாய். அப்படி வருது எனக்கு கோவம்.
அவங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லம்மா.
எது இந்த மாதிரி எல்லாம் என் லைஃப்ல நான் வந்து மறந்து கூட என்னோட கேரக்டர்ல நடிக்கும் போது கூட நான் வந்து நான் நாசமா போ இந்த மாதிரி வார்த்தைகள் நான் அவ்வளவு யோசிப்பேன். ஒரு வாட்டி திட்டினா கூட போய் சாமி கிட்ட போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வருவேன். ஆனா இந்த மாதிரி ஒரு புறம்போக்கு நாய், சி, இதெல்லாம் டீச்சர், உன் அம்மா, உன் அம்மா டீச்சர் அன்னைக்கு உள்ள வந்த அன்னைக்கு உன் அம்மா ரெண்டு அறை கொடுத்துருந்தாங்கன்னா நீ எல்லாம் திருந்திருப்ப. நாய் நாய் சி. உண்மையிலே எங்க தெருவுல எங்க வீட்டு வாசல்ல நாலு நாய் இருக்குடி. நாங்க போடுற நாலு பிஸ்கெட்டுக்காக அது அவ்வளோ அன்பா வந்து நிற்கும். ஒரு நாள் கூட வந்து அது ரோட்ல போறவங்களை பார்த்து அசிங்கமா குறைச்சதோ யார் மேலேயும் தாவுனதோ இல்லை. அந்த நாய் கூட மனுஷங்களை, அது கரெக்டு தான்.
ஏமா நம்ம நாய் எதுக்குமா அவளோட கம்பேர் பண்றீங்க?
நம்ம நாய்ங்களெல்லாம் அந்த நாயோட கம்பேர் பண்ணக்கூடாது, நாயின்னு கூட சொல்லக்கூடாது. எப்படி ஒரு பொம்பளை பொண்ணை தள்ளி விட்டுட்டு மெடிக்கல் இருக்கு, மெடிக்கல் மெடிக்கல் இருக்கா, உன்னை அப்படியே செவுத்தோட வச்சு அடிச்சு மெடிக்கல் இருக்கு போடின்னு சொல்லணும். திமிரு பிடிச்ச நாய் பண்றதெல்லாம் அசிங்கம். ஆக்சுவலா அவங்க உள்ள இருக்கிற அத்தனை கண்டஸ்டன்ட்க்கும் அவங்க வந்து மென்டலி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேமை பொறுத்த வரைக்கும் இப்படி பண்றது கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஷில்பா ஷெட்டி கலந்துகிட்ட ஒரு பிக் பாஸ் வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. அங்க வந்து அவங்கள வந்து அந்த என்ன சொல்றது, அந்த நிறத்தை வச்சு அவங்கள அவ்வளோ பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு ஒரு காலத்துல. அந்த மாதிரி அந்த மாதிரி பண்றதெல்லாம் கூட வேற விஷயம். ஆனா இப்படி அத்தனை பேரையும் ஒரு ரெண்டு பேரால வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியும்னா நீங்க எல்லாம் மனுஷங்களா? நீங்க எல்லாம் சோறு தான் தின்றீங்களா? என்ன என்ன ஜென்மங்கடா நீங்க எல்லாம்? காசுக்காகவும் இந்த ஒரு இதுல கிடைக்கிற ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் என்னடா தின்றீங்க ரெண்டு பேரும்? என்னடா வாழ்றீங்க? உங்க வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா? மானங்கெட்ட நாயங்களா? நீங்க வாழ்றதுக்கு பேரு ஒரு வாழ்க்கை. அசிங்கம் பிடிச்ச நாயங்களா? உங்களெல்லாம் வீட்டுல வச்சு எப்படிதான் சோறு போடுறாங்கன்னு தெரியல. உங்க உங்களை விட வந்து இந்த தப்பு பண்ற நாயங்க எவ்வளவோ மேலு போல இருக்கு. மானங்கெட்ட நாயங்களா? இத்தனை அறுபத்தஞ்சு கேமரா பாத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு பொம்பளை, ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா, யாரா வேணா இருக்கட்டும், அவங்க குழந்தை பெத்துக்காதவங்களா கூட இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், பிசிக்கலி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா கூட இருக்கட்டும், அப்படி புடிச்சு தள்ளி விடுறதுக்கு நீங்க யாருடா? காலு ஒரு விரல் உடஞ்சா கூட உங்க யாரா கொடுக்கறது அது? இதுதான் அந்த கேம் ஷோல நீங்க பண்றீங்களா? பேன் பண்ணணும் இந்த கேம் ஷோவை. இந்த கேம் ஷோவையே பேன் பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து. கல்லை விட்டு அரிஞ்சு மொத்த பெரிய வெளியே வாங்கினாலும் இழுத்துட்டு வரணும். துப்பிட போறேன், எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது பார்த்ததுல இருந்து. அந்த பார்வதி மூஞ்ச பார்த்தாலே அப்படியே செவில குடுக்கணும் போல வருது. என்ன திமிரு! நீ எல்லாம் எப்படி ஒரு வீட்டுல போய் வாழ்வ? நாயே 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 நாயே, நீ எல்லாம் எப்படி போய் வாழ்வ ஒரு வீட்டுல? உன்னெல்லாம் யாரடி நம்பி விடுவா?
Kamurudin அந்த நாயும் கமருதீனும் சேர்ந்து வாழ்ந்தா கரெக்டா இருக்கும்.
அந்த கம் அவன் ஒரு எச்சக்கால நாயி, மூஞ்சி முகரக்கட்டையும் பரதேசி பண்ணாட நாயி, உன்னெல்லாம் யாரா இனிமே சீரியல்ல வாய்ப்பு கொடுப்பா உனக்கெல்லாம்? எச்சக்கல நாயே
கொடுப்பாங்கம்மா, கொடுப்பாங்க. அதுவும் விஜய் டிவி கொடுக்கும்.
கொடுப்பாங்க. இந்த மாதிரி நாய்ங்களுக்கு தான் உட்கார்ந்து இருக்காங்க காத்துக்கிட்டு. இந்த இந்த நாய்ங்கெல்லாம் வெளியில வந்தா இன்னும் இதுங்களை போய் ரிப்பன் கட் பண்றதுக்கு கூப்பிடுவாங்க பாருங்க. அப்பா, அது இன்னொரு கேவலம், கேவலத்தோட உச்சக்கட்டம் அது. இன்னும் இந்த நாய்ங்களை கூட்டிட்டு போய் ரிப்பன் கட் பண்றதுக்கும் ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு பரிசு கொடுக்கறதுக்கும் அப்படியெல்லாம் செஞ்சு பாருங்க. அன்னைக்கு இருக்கு கிழிக்கிறேன் போட்டு நல்லா. மானம் கெட்ட நாய்ங்களா, சி, என்ன கத்துக்கிட்டு வந்திருக்கீங்க? மனுஷன்டா அந்த சபரி, வினோத், அவங்க எல்லாம் மனுஷங்க. திவ்யா அவங்க நார்மலா அவங்க கத்துறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு வந்தது பாருங்க ஒரு வெறி. அவங்க நிஜமா சொல்றேன், அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா எனக்கு நான் எப்படி கத்துவனோ அப்படிதான் கத்துனாங்க. நிச்சயமா மனுஷங்களா இருக்கிற யாரா இருந்தாலும் கோவம் வரும். அவங்க எப்பேற்பட்ட கெட்டவங்களா இருக்கட்டும். இதே இந்த நாயை வேற ஒருத்தர் தள்ளி இருந்தாலும் எனக்கு இந்த கோபம் வரும். அது என்னங்க ஒரு ஹியூமனிட்டி இல்லாம நடந்துக்கிறது, ஒரு பேசிக் ஹியூமனிட்டி இல்லாம நடந்துக்கிறது.
ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் அவங்க கிட்ட அடைக்கலமா கிடந்த நாய் தானே நீ. அவன் உன்னை காரி துப்பி அடிச்சு பிச்சு மானம் கெட்ட நாயே. இவளையெல்லாம் எந்த வீட்லயும் சேர்த்துடாதீங்க, குடும்பம் அழிஞ்சு போயிடும். மானம் கெட்ட நாய். இதை பத்தி இன்னும் பேசக்கூட எனக்கு வாய் கூசுது. Mister Vijay Sethupathi sir, red card கொடுத்து ரெண்டு நாய்களையும் வெளியே துரத்தி விடுங்க தலையில அடிச்சு. மானங்கெட்ட நாய்ங்க. அந்த நாய்களை இன்னும் உள்ள வச்சு இதுங்களுக்கு கேம்ஸ் ஒரு கேடு. கேம்ஸ் எல்லாம் வந்து தகுதி இருக்கிறவங்க தான் ஆடணும். இந்த நாய்களை உட்கார வச்சுக்கிட்டு செருப்பால் அடிச்சு வெளியில அனுப்புறீங்க நீங்க நாளைக்கு. அந்த ரெண்டு நாய்களையும் தடவி விட்டுக்கிட்டு அதுங்களுக்கு அதுங்க எல்லாம் வந்து ஒன்றும் இல்லைங்க. ஒரு நீங்க வெளியே மட்டும் விட்டு பாருங்க, உங்களையே என்ன கிழி கிழிக்குதுன்னு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் சும்மா இப்ப வந்து சார் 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 ஐயோ சார்னு சொல்றதெல்லாம் இதுக்குதான், மரியாதைலாம் கிடையாது. அவ ஒரு எச்சக்கலை புறம்போக்கு நாய். அவ காசுக்காகவும் பேருக்காகவும் என்ன வேணா செய்யற நாய். அந்த நாயெல்லாம் அடிச்சு செருப்பால் அடிச்சு துரத்தி விடுங்க. அவங்க அவங்களுக்கு என்ன ஆச்சோ என்ன ஆகலையோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஒரு ரியாலிட்டி ஷோல இத்தனை மனுஷங்க இத்தனை மக்கள் பாக்குற இடத்துல உட்காந்துக்கிட்டு அவ்வளவு தைரியமா அவ தள்ளி விடுறானா. சொல்லுவாங்க தெரியுமா, வீட்டுல அடிக்காதவங்க வெளியில என்ன வேணா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜஷ்வந்த்னு ஒரு கொலைகாரன் ஒன்பது வய ஒன்பது வயசு ஏழு வயசு குழந்தை ஹாசினிய கொன்னு எரிச்சான் பாத்தீங்களா. அவங்க அம்மா போய் திரும்ப அவனை ஜெயில இருந்து கூட்டு வந்து அவங்க அம்மாவையே கொலை பண்ணான். அவனுக்கும் இந்த பார்வதிக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அன்னைக்கு உள்ள வந்த அன்னைக்கு அவங்க அம்மா ரெண்டு அறை கொடுத்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, வந்தியா கேம் விளையாடு, மானம் போய்கிட்டு இருக்குடி ஊர்லன்னு சொல்லி நாலு அறை விட்டுட்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அந்த நாய் இந்த ஒரு பொண்ணை பிடிச்சி தள்ளி இருக்காது. எங்க வீட்டுல நான் என்ன பண்ணாலும் மாலை போட்டு என் கூடயே உட்காந்து புரணி பேசுவாங்க. அப்புறம் நான் எதுக்கு ஊருக்கு பயப்படணும், நான் எவனை வேணா தள்ளுவேன், எவ்வளவு வேணா அடிப்பேன், எவ்வளவு வேணா எவ்வளவு கேவலமா வேணா பேசுவேன்னு சொல்லி இப்படிதான் இறங்குவாங்க. இதெல்லாம் வந்து எத்திக்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து ஸ்பெல்லிங் தெரியாது. மானம் மரியாதை இதுக்கெல்லாம் வந்து எந்த மீனிங் இவங்க அகராதிலேயே அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் எடுத்துட்டு தான் இவங்க வந்து புக்கே வாங்கியிருப்பாங்க, கைடே வாங்கியிருப்பாங்க. அதனால இவங்களுக்கு அந்த டிக்ஷனரியில இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது. மானம் கெட்ட நாய்ங்க. மிஸ்டர் Vijay Sethupathi சார், இன்னும் கொஞ்சம் உங்க மேல வந்து ஒரு ம மரியாதையும் ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு அன்பும் இருக்கு. தயவு செய்து சொல்றேன், இந்த ஒரு வார்த்தை சரவணன் சார் சொன்னாருங்கிறதுக்காக அவரை அப்படியே எந்த விதமான கேள்வியும் கேட்காம வெளியில அனுப்புனவங்க. பிரதீப் வந்து பேசினதுக்காக அவரை விமன் கார்டை யூஸ் பண்ணி அவரை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புனவங்க. அந்த அளவுக்கு நீங்க சத்தியசீலர்களா அந்த டீம் இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு நாய்களையும் இன்னைக்கு நைட்டே நீங்க அனுப்பியிருக்கணும்.
அட்லீஸ்ட் பிக் பாஸ் அந்த Vijay Sethupathi அவராவது வந்து இதை செய்யுங்க, இதுக்காக மட்டும்தான் நான் இப்ப இதை பண்றேன். இதை விட கேவலமான ஒரு ஜென்மத்தை நான் என் வாழ்க்கையில பார்க்க மாட்டேன். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆல்ரெடி அந்த போ அந்த அந்த ஜந்துவை பிடிக்காது. இனி என் லைஃப்ல எப்பவுமே அதை வந்து நான் பாத்திரக்கூடாதுன்னு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ பா எவ்வளோ ஒரு அக்ரஸிவா ஒரு பொண்ணை பிடிச்சி தள்ள முடியுங்க. பக்கத்துல அவ்வளவு நேரம் உட்கார்ந்துகிட்டு ஒரு ஏதோ சொல்லுவாங்க தெரியுமா, எச்சு அந்த கொடுத்த கைய எடுக்கிறதுக்குள்ள கடிக்கிற நாயின்னு, அதை விட கேவலமான நாய் அவ.
இல்லம்மா, தள்ளு தள்ளிட்டு சுபிக்ஷா பின்னாடி கேக்குறா, எதுக்கு தள்ளுன்னு கேக்குறா.
அதான் மெடிக்கல் இருக்கு.
மெடிக்கல் இருக்கு, மெடிக்கல் இருக்கு, நேத்து பண்ணி, அதாவது இது ஒரு கேமோ ஒழுங்கா தராங்க.
நேத்து வந்து கேம் கேம்ல புடிச்சு அமுக்குனதுக்கும் இன்னைக்கு இவ தள்ளுறதுக்கும் என்னங்க ஆக்சுவலா அது வந்து ஒத்துக்கவே முடியாது. பிக் பாஸ் மட்டும் இத இந்த இதை வந்து ஓகேன்னு சொல்லி அவங்கள உள்ள உட்கார வச்சா அந்த ஆளை விட கேவலம் யாருமே கிடையாது, அந்த ஆளை விட யாருமே கிடையாது. உண்மையிலே சொல்றேன். இது எப்படி நியாயமா இருக்க முடியும்? இது நியாயமே இல்லையே. அவங்களா வெளியில முடியாம வந்தா தானே அவங்க வந்து எலிமினேட் பண்ண முடியும். அவங்க வரலையே, இவங்க புடிச்சு தள்ளினா எப்படி அது எலிமினேட் ஆக முடியும்?
அப்ப தள்ளி விடலாம்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து எல்லாரும் தள்ளி விட்டா போதுமா?
அப்ப அப்படி தள்ளி விடலான்னா ஆரம்பத்துல பாவம் விக்ரம் எல்லாம் வந்து அங்க அவருடைய உடம்புக்கு அவர் கண்டிப்பா புடிச்சு ஒரு எத்தி எத்தி விட்டு இருந்தா நாலு பேர் வந்து விழுந்திருப்பாங்களே, அப்படி பண்ணிருக்கலாமே. அது கேம். அவங்க என்ன சொன்னாங்க, எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியுதோ அவ்வளவு நேரம் உட்காருன்னு தான் சொன்னாங்க. யாரை வேணாலும் நீங்க என்ன வேணா தள்ளிக்கலாம், நீங்க உட்காரலாம்னு சொல்லவே இல்லை. இது கேம் எத்திக்ஸ்லயும் உள்ள வரல, ஹியூமனிட்டிலயும் உள்ள வரல. இவ வந்து ஒரு மனுஷியே இல்லைங்க. அது ஒரு இந்த இதை வந்து நீங்க உள்ள அனுப்புனதே பெரிய தப்பு. இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அசிங்கமா இருக்கு. ஒரு மாதிரி அவ அவர்ஷன் இல்ல, அசிங்கமா இருக்கு. அந்த அந்த பொம் அந்த ரெண்டு பேரும் பார்த்தாலே எனக்கு அசிங்கமா இருக்கு. தயவு செய்து நாளைக்கு ரெட் கார்டு கொடுத்து அந்த ரெண்டு நாயங்களையும் வெளியே அனுப்புங்க, அவ்வளவுதான். இது மட்டும் தான் எனக்கு உடனே சொல்லணும்னு தோணுச்சு. ஆஹ் நாங்க இதை பத்தி நிறைய ஃபன்னா பேசியிருந்தோம். அந்த வீடியோ நாளை நாளைக்கு வரும். ஆனா இப்படி நான் எதிர்பார்க்கவே இல்லை. பேசி முடிச்சுட்டு நான் போய் எபிசோட் பாக்குறேன், இப்படி நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னால தாங்க முடியல. ஸோ தயவு செய்து மனித நேயம் மனிதாபிமானம் இருக்கிறவங்க அடிப்படை ஒரு கொஞ்சமாவது நம்ம அந்த என்ன சொல்றது மரியாதை, இந்த கல்ச்சர் கில்ச்சர்லாம் விடுங்க, அதெல்லாம் நான் எதுவுமே பேசல. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு கொடுக்குற அந்த அடிப்படை மரியாதை அது கூட இல்லாத அந்த Kamurudin அவெல்லாம் வந்து அவெல்லாம் கடவுள் தாங்க பார்க்கணும். எனக்கு இன்னும் படபடப்பு அடங்கவே இல்லைங்க சத்தியமா. ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு உண்மையிலேயே. அந்த குழந்தைங்க வீட்டுல ரொம்ப அழுதுருக்கும், அவங்க அம்மாவை அப்படி தள்ளி விடுறதை பார்த்து அந்த குழந்தைங்க.
இல்லம்மா, கொஞ்சம் யோசிப்பாங்க. பிரச்சனை இருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா இந்நேரம்?
இல்ல அவங்களும் பேசியிருக்காங்க, சாண்ட்ராவும் கனியெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா அந்த கனியே இப்ப இருந்தா கூட அவங்க பதட்டப்பட்டிருப்பாங்க. அவங்க பேசுறதை விடுங்க, உதச்சிருப்பாங்க, அவங்க அழுதுருப்பாங்க.
கனியெல்லாம் இருந்திருந்தா உதைச்சிருப்பாங்க பார்வதியை போட்டு.
சீரியஸாவே எனக்கு அவ்வளவு கஷ்டமா போச்சு. பேசுறது கூட விடுங்க, ஒருத்தர் பத்தி புரணி பேசுறது அது மனிதர்களுடைய இயல்பு, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இது இவங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே தப்பு இல்லைங்க. டே ஒன்ல இருந்தே இவங்க தப்பு தான். Kamurudin வந்து ஆரம்பத்துல நான் வந்து அரோராக்காக தான் உள்ளேயே வந்தேன்னு உட்காந்து வினோத் கிட்ட பேசினான்.
அவனெல்லாம் என்ன சொல்றது, அப்படிதான் பேசினான். அரோராக்காக தான் நான் உள்ளேயே வந்தேன், அரோராக்காக தான் உள்ளேயே வந்தான்னா
அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான் தெரியுமா, அவனையும் செருப்பால அடிக்கணும். அவனும் நெகட்டிவ் ஃபெலோ தான்.
திடீர்னு திடீர்னு அவனுடைய கேம் அப்படியே மாறி பார்வதி பின்னாடி போக ஆரம்பிச்சு அது ஏதோ போச்சு. எல்லாமே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து சமூக சீர்கேடு, சமூக ஆர்வலர்கள் ஒரு பீப் சாங்குக்கு வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு நடுற ஒருத்தருடைய கெரியரையே காலி பண்ற மாதர் சங்கங்கள், நீங்க எல்லாம் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எழுந்து வாங்க. ஒரு பொண்ணை இந்த மாதிரி ஒரு கேம் ஷோங்கிற பேர்ல இவ்வளோ மோசமா நடத்துறாங்க. நாளைக்கு அவங்களோட அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வந்ததுன்னா அது யாரை சாரும், எப்படி இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு கெட்ட ஒரு விஷயம் நடந்துதான் ஒரு க்ளோஸ் பண்ணணும்னு கிடையாது. ப்ரிகாஷன் ஆக்டிவிட்டின்னு இருக்கு. ஸோ அது அது கூட நம்ம பண்ண முடியும். தயவு செய்து இதுல இருந்து இந்த ரெண்டு நாய்களை தொட துரத்தி அடிங்க, அடிச்சு விரட்டுங்க, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம். நான் ஏதாவது தப்பா சொல்லியிருக்கேன்னா நீங்க வந்து கமெண்ட்ல தாராளமா சொல்லலாம். நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு எந்த பயமும் கிடையாது. ப்ளீஸ் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், அந்த குழந்தைகளுக்காக சாண்ட்ராக்கு எதுவும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க மனசளவுல ரொம்பவே உடஞ்சுதான் போயிருக்காங்க நேத்துலேருந்து. சி what ever அவங்க எவ்வளோ இதுவாக பேசியிருந்தாலும் பேசுறதெல்லாம் ஒரு விஷயமாங்க. நம்மளை சுற்றி எத்தனை பேர் நம்மளை பற்றி பேசுவாங்க, புரணி பேசுவாங்க, கோவம் வந்தால் பேசுவோம், அதெல்லாம் விடுங்க. இப்போ மனுஷங்களோட இயல்பு அதெல்லாம் அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் நம்ம யார் நம்புறோமோ அவங்க நம்மளை வந்து அடிக்கும்போது அவன் எவ்வளோ கெட்டவனா இருந்தாலும் உடஞ்சி போயிடுவான் ஒரு நிமிஷத்துல. அப்படிதான் இப்போ அவங்க ஆயிட்டாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு வந்து எந்த இதுவும் ஆகாம அவங்க நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ப்ளீஸ் இதுக்கு ஒரு நல்ல முடிவா எடுக்கணும். தயவுசெய்து முடிஞ்ச அந்த கன்றாவியை நிறுத்துங்க, எந்த நாய்க்கும் கொடுக்க வேணாம். இப்போ நிஜமாவே சபரி எல்லாம் வந்து ஃபைனலுக்கு வருவாரான்னு எனக்கு தெரியல. அந்த நல்ல மனுஷன் வந்து தோத்து போறதை விட, வினோத் மாதிரி ஒரு ஒரு என்டர்டெய்னர் வந்து தோத்து போறதை விட, சுபிக்ஷா மாதிரி தன்னுடைய கம்யூனிட்டி ஜெயிக்கணும், தன்னை தன்னை சார்ந்த ஒரு கூட்டம் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு வெறியோட வாழ்ற ஒரு பொண்ணு, விக்ரம், அட்லீஸ்ட் விக்ரம் ஒரு என்டர்டெய்னர். ஸோ இந்த மாதிரி நல்லவங்க மத்தியில திவ்யா ஏதோ நல்லது பண்ணணும்னு நினச்சி உள்ள போய் அது அது தெரியாம கத்திட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒருத்தர் மாறுபட்டிருக்காங்க. அரோரா கூட தன்னோட வாழ்வியல்ல இருந்து கொஞ்சம் தன்னை வந்து மாத்திக்கணும். எவ்வளவு புத்திசாலி, முதல் ரெண்டு ரவுண்ட் அந்த பொண்ணு பார்க்கும்போது எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. பாவம் அவங்கவுங்களுடைய அவங்கவுங்களோட சூழ்நிலை அது ஏதோ தப்பா போடுறாங்க, அதுக்காக அவங்க தப்பானவங்க இல்லை. ஆனா இந்த ரெண்டு நாய்ங்க மட்டும் மன்னிக்கவே கூடாது, அதுங்களை வந்து இருக்கவும் விடக்கூடாது. துரத்தி அடிங்க. கொஞ்ச நாளைக்கு அந்த நாய்ங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து மூளையில போட்டு வைங்க. சாரி, உங்க டைம் எல்லாம் நான் வந்து வேஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் யாரோட கமெண்ட்டுமே படிக்கல, மன்னிச்சிடுங்க. எனக்கு நிஜமாவே என்னோட மென் மென்டல் ரொம்பவே மென்டலி நான் வந்து ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆன மாதிரி இருக்கேன். சாண்ட்ரா வந்து தப்பாக பேசுவாங்க, எல்லாமே புரணி எல்லாம் பேசுவாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு எல்லா நேரத்துலையும் தன் குழந்தைங்க பார்ப்பாங்க, குழந்தைங்க பார்ப்பாங்க அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ இந்த சம்பவம் கூட அவங்களுக்கு வலியெல்லாம் மீறி தன் குழந்தைங்க பார்த்துருக்கோம்ல அப்படின்னு, அது ஒரு தாயோட வலி எனக்கு அதனால ஃபீல் பண்ண முடியுது. பாவங்க அவங்க நிஜமாவே. இந்த இந்த ரெண்டு நாயங்களை ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது வாய்ஸ் கொடுங்க.